ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், cricket டில் பார்த்தீங்க அப்படின்னா சில சண்டைகள் மட்டும் பெரிய அளவில் வந்து வைரல் ஆகும். அந்த மாதிரி இந்த வருஷத்தில் 2025இல் முதல் சண்டையாக பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷ் பிரீமியர் லீக்கில் நடந்த ஒரு சண்டை பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சர்ச்சையாக வந்து வெடிச்சிருக்கு. அதாவது வந்து காண்டுனால பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வீரர் ஒருத்தர் வந்து எல்லை மீறி போயிருப்பார். அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஐபிஎல் தான் எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஆரம்ப புள்ளி அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாட்டுக்கும் இப்போ India Pakistan, India Australia, India South Africa இந்த மாதிரி வந்து நாடுகளுக்குள்ளே தான் வந்து cricket தொடர் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் பிசிசிஐ எப்படி இதை யோசிச்சாங்க அப்படின்னு தெரில. ஐபிஎல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ஃபார்மேட்டை கொண்டு வந்தாங்க. எல்லா பிளேயர்ஸையும் உள்ளே கொண்டு வந்தாங்க. ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் இங்கே வந்து ஆடிட்டு இருக்காங்க. ஐபிஎல் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பணம் பார்க்கக்கூடிய ஒரு இடமா வந்திருக்கு. அதனால தான் வெளிநாட்டு வீரர்கள்லாம் ஐபிஎல் ஆடுறதுக்கு வந்து அதிகமாக ஆர்வம் காட்டுவாங்க. ஒரு வருஷம் சொந்த நாட்டுக்காக வந்து ஆடுறதை விட 2 மாதம் ஐபிஎல் ஆடினாங்கன்னா அதை விட பல மடங்கு வருமானம் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ்க்குலாம் வந்து சம்பளம் ரொம்ப கம்மி. அவங்க நாட்டு கண்ட்ரிக்காக ஆடுறப்ப ஐபிஎல்ல அசால்ட்டாக வருவாங்க, நல்லா ஆடுவாங்க, ஈஸியாக வந்து பணம் சம்பாதிச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ ஐபிஎல் மாதிரியே வந்து எல்லா கண்ட்ரியுமே வந்து இப்போ வந்து இந்த மாதிரி T20 leaks வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பாகிஸ்தான் நடத்துகிறாங்க, பங்களாதேஷ் நடத்துகிறாங்க. இப்போ சவுத் ஆஃப்ரிக்கன் T20 league வந்து போயிட்டுருக்கு. அதில் நம்ம உரிமையாளர்கள் தான் இங்கே இருக்காங்கல்ல, CSK, Rajasthan Royals, Delhi Capitals இந்த மாதிரி இருக்கிற உரிமையாளர்கள் தான் சவுத் ஆஃப்ரிக்கன் T20 லீக்கில் நடக்கக்கூடிய அந்த அணிகள்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. முதன் முறையாக நம்ம தமிழக வீரரான தினேஷ் கார்த்திக்கும் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா T20 லீக்கில் வந்து ஆடுறாரு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினுடைய டீமில் தான் வந்து தினேஷ் கார்த்திக் வந்து ஆடுறாரு. இன்னும் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஓய்வு வாங்கின நிறையா இந்திய வீரர்களும் இந்த மாதிரி தொடர்களில் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்து பங்களாதேஷ் பிரீமியர் லீக்கில் பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சூன் பரிஷால் மற்றும் ராங்பூர் ரைடர்ஸ் அப்படிங்கிற 2 டீமுக்கு அகைன்ஸ்டாக போட்டி வந்து நடந்துச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஃபார்ச்சூன் பாரிஷால் அந்த டீமில் வந்து tamim iqbal தான் வந்து கேப்டன். அவர் வந்து ஒரு பாகிஸ்தான் வீரர். முதல்ல பேட் பிடிச்ச இந்த டீம் பார்த்தீங்கன்னா 20 ஓவரில் 197 ரன்கள் வந்து சேர்த்துருக்காங்க. tamim iqbal வந்து ஓப்பனிங் களமிறங்கி 40 ரன் அடிச்சிருப்பார். ஷாண்டோ 41 ரன் அடிச்சிருப்பார். மேயஸ் பார்த்தீங்கன்னா 61 ரன் வந்து அடிச்சிருப்பார். ஓரளவுக்கு எல்லாருமே நல்லா ஆடினதுனால பார்த்தீங்கன்னா 197 அடிச்சிட்டாங்க. ஸோ T20யை பொறுத்த வரைக்கும் 198ங்கிறது டார்கெட்டுங்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான். பட் அடுத்த ஆடின நம்ம ராங்பூர் ரைடர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இவங்கள விட அவங்களும் வந்து பெட்டராக வந்து ஆடிருப்பாங்க. அந்த டீமில் வந்து இஃப்திகர் அகமது இவரும் வந்து ஒரு பாகிஸ்தான் வீரர் தான். 48 ரன் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சேர்த்திருப்பார். அதே மாதிரி குஷாடில் ஷா இவரும் வந்து 48 ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். கடைசி நேரத்தில் வந்து நூருல் ஹாசன் இவர் வந்து விக்கெட் கீப்பர் பேட்டர், அந்த டீமோட கேப்டன் வேறு. இவர் வந்து கடைசி ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியாக வந்து ஆடிருப்பார். கிட்டத்தட்ட கடைசி ஓவரில் மட்டும் 26 ரன்கள் வந்து தேவைப்பட்டுச்சு. அப்போ வந்து நூருல் ஹாசன் பார்த்தீங்கன்னா 3 4 3 6ன்னு வந்து பிரமாதமாக வந்து ஆடியிருப்பார். அந்த டீம் வந்து ஜெயிக்க வச்சிருப்பார். அப்போ வந்து tamim iqbal வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிருப்பார். ஒரு கேப்டன் அப்படிங்கிற முறையில் வந்து கடைசி ஓவரில் 6 ரன்னை வந்து ஆப்போனண்ட் அடித்து ஜெயிக்கிறாங்கிறப்ப டென்ஷன் ஆகும் தான். அந்த டென்ஷனை வந்து அலெக்ஸ் ஹேல்ஸ் கிட்ட வந்து காமிச்சிருக்காரு. அலெக்ஸ் ஹேல்ஸ் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணுற சமயத்தில் ஏதோ வந்து சொன்னார் அப்படின்னு tamim iqbal வந்து சொல்கிறாரு. பட் வந்து பெரிய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹேண்ட் ஷேக் பண்ணுற இடத்துல வந்து தன்னுடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தி ஒருத்தர் வந்து அழைச்சிட்டு போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெளிப்படுத்தியிருக்காரு. ஜெனரலாக வந்து பாகிஸ்தான் வீரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபீல்டிங் வந்து சரியாக பண்ணாமல் ஃபன்லாம் பண்ணி வந்து வைரல் ஆவாங்க. இப்போ இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஓவராக பில்டப் கொடுத்து இந்த மாதிரி சண்டை போட்டு இப்போ இந்த ஒரு cricket ஃபைட் பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் இப்போ வந்து வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. நன்றி.